ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Priya's gardening and vlog. இன்றைக்கி கார்டனிங் வீடியோவில் தென்னை மரம் வளர்ப்பதற்காக விதை வந்து எப்படி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நார்மலாக எல்லா செடிகளும் விதைக்கிற மாதிரி தான் நம்ம விதை விதைச்சிட்டு அதுக்கப்புறம் செடியை வந்து தனியாக எடுத்து வைக்கணும். அதே மாதிரி தான் தென்னை மரம் வளர்ப்புக்கும் தேங்காய் தான் ஃபஸ்ட்டு நம்ம விதைக்கணும். அது வந்து தேங்காய் வந்து நல்லா காஞ்ச தேங்காய், ரெண்டாவது வெட்டு தேங்காய்ன்னு சொல்லுவாங்க. அதில் உள்ள தேங்காயெல்லாம் சீக்கிரமாக வைக்கும்போது பார்த்தீங்கன்னா காய் வந்து சீக்கிரமாக கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அந்த தேங்காய் நல்லா வளைஞ்ச தேங்காவை பார்த்து எடுத்துக்கணும். அதில் வந்து நல்லா சிலது வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணாமலே அப்படியே போட்டிருப்போம், அது தானாகவே முளை விட்டு வந்துடும். இந்த தேங்காயும் அப்படி தான் அப்படியே கடந்து கீழே வேர் விட்டு வந்திருக்கு, இன்னும் மேலே முளைப்பு வரலை. இதை வந்து மண்ணில் அப்படியே வச்சு விடணும். இந்த தேங்காய் பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து நட்டமாக நேராக நிற்கிற மாதிரியான பொசிஷனில் நம்ம வச்சு விடணும். அப்படி வைக்கும்போது பார்த்திங்கன்னா மண்ணுமே முக்கால் பங்கு அளவுக்கு ஃபுல்லாகவே மூடிடக்கூடாது. முக்கால் பங்கு அளவுக்கு மூழ்கிற அளவு நம்ம மண் போட்டு விட்டு மூடிடணும். அது வந்து நல்லா வளர்ந்து வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து தனியாக எடுத்து நடவு செய்யணும் தென்னை மரம். இந்த வளர்ந்த தென்னை மரம் எப்படி வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தோப்புக்கள்லாம் போகும்போது தேங்காய் வெட்டினது எங்கேயாவது தெரியாமல் செடிக்குள்ளே எங்கேயாவது ஒளிஞ்சு தண்ணிக்குள்ளே அந்த மாதிரி இருந்து தானாகவே பார்த்திங்கன்னா காஞ்சி முளைச்சி வர தேங்காவை தான் இந்த மாதிரி அப்பா கொண்டு வந்து நட்டிருக்காங்க. இதில் நிற்கிற செடி எல்லாமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 6 மாதம் ஆன மரம் தான் நிற்கிது. நம்ம இந்த மாதிரி மூடி போட்டுட்டு இது மெயினாக வந்து நம்ம தென்னை மரம் வந்து நடவு செய்கிறது வந்து மழை காலத்தில் தான் நம்ம நடவு செய்யணும். இப்போ வந்து வெயில் அதிகமாக இருக்கிறனால எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அப்பா பாவி விட்டுருவாங்க. யாராவது கேட்கும்போதும் எடுத்து தனியாக கொடுப்பாங்க. இந்த தேங்காய் வந்து பாவி வைக்கிறதுக்கு மெயினாக வந்து மணல் இருக்கணும். மணல் வைக்கும்போது பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே வேர் விட்டு வரும். தண்ணியுமே பார்த்திங்கன்னா தேங்கி நிற்காது மணலாக இருக்கும்போது. தேங்காய் வந்து முக்கால் பங்கு மூழ்கிற அளவுக்கு மண் போட்டிருக்கணும். ஃபுல்லாகவே மண்ணும் போட்டுட்டிங்கன்னா வந்து தண்ணி தேங்கி வந்து தேங்காய் அழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. முக்கால் பங்கு அளவுக்கு மண் போட்டுட்டு நம்ம வந்து தண்ணி ஊற்றி விடணும். தேங்காய் வச்சு கிட்டத்தட்ட 5லேருந்து 6 மாதத்துலேயே பார்த்திங்கன்னா முளை விட்டு வரும். இதில் இருக்க மரம்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 7, 8, 9 மாதத்துக்கு மேலே ஆன மரம் தான் நிற்கிது. இதுலேருந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தேங்காய் பூவுக்கு எடுத்துக்கலாம். தேங்காய் வந்து கன்று வளர்க்குறதுக்குமே வாங்கிட்டு போவாங்க. இதில் இந்த மாதிரி வச்சு நம்ம நடவு செய்யும்போது தேங்காய் வந்து சூப்பராக வந்து வளர்ந்து வரும். இதே மெத்தடில் நீங்களும் வீட்டில் வந்து நல்ல தேங்காவாக நல்லா சில தேங்காய் மரத்தில் உள்ள தேங்காய் பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே காய் வந்து நல்லா பருமனாக இருக்கும், சீக்கிரமாக காய் கொடுக்குற மாதிரியான தேங்காய் மரமாக இருக்கும். அந்த மாதிரி மரத்தில் உள்ள தேங்காவை வந்து நம்ம செலக்ட் பண்ணி இந்த மாதிரி பாவி வைக்கும்போது பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து தேங்காய் தென்னை கன்று வந்து வளர்ந்து வரும். நல்ல தேங்காவை பார்த்து நீங்கள் இப்போ 10 தேங்காய் நடவு செய்கிறீங்க, அந்த பாவி வைக்கிறீங்கன்னா அதில் வந்து கண்டிப்பாக வந்து 6 அல்ல 7 தேங்காய் தான் வந்து முளைச்சி வரும். ஏதாவது 1 2 தேங்காய் வந்து சரியாக முளை விட்டு வராமல் இருக்கலாம். நம்ம வந்து தேங்காய் சூஸ் பண்ணுறதை பொறுத்து தான் இதில் இருக்குது. அதுக்கு வந்து முளைச்சி வர்றதுக்குமே நாள் வந்து கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கு மேலே ஆகும். வளர்ந்து வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூப்பராகவே அதோட க்ரோத் இருக்கும். தேங்காயெல்லாம் நம்ம பாவி வைக்கிற டைமில் வந்து உரம் எதுவும் பெருசாக கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. மணல் இருந்தால் போதும், தண்ணியும் கரெக்டான டைமுக்கு ஊற்றிட்டாலே போதும். அதோட க்ரோத் வந்து சூப்பராக வந்துகிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் வந்து எப்படி பாவி வைக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் சொன்னது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.